கேஎம்சிஹெச் மருத்துவமனை சார்பாக இருபத்தி ஒன்பதாவது ஆண்டாக நடைபெற்ற கோவை மாரத்தான் குழந்தைகள் இருதய நோய் குறித்து விழிப்புணர்வாக நடைபெற்ற இதில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. கோவையில் செயல்பட்டு வரும் முன்னணி பல்துறை மருத்துவமனையான கேஎம்சிஹெச் பல்வேறு வகையான நோய்கள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் வருட வருடம் கேஎம்சிஹெச் கோவை மாரத்தான் என்னும் மராத்தான் நிகழ்ச்சியை நடத்தி வருகிறது. இந்நிலையில் தொடர்ந்து இருபத்தி ஒன்பதாவது ஆண்டாக குழந்தைகள் இருதய நோய் குறித்த விழிப்புணர்வு மராத்தான் சூலூர் கேஎம்சிஹெச் மருத்துவமனை வளாகம் முன்பாக நடைபெற்றது. கேஎம்சிஹெச் மருத்துவமனை தலைவர் டாக்டர் நல்லாஜி பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த துவக்க நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மராத்தானை கொடியசைத்து துவங்கி வைத்தார். சுமார் பதினாறு கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற marathon K M C H Sulur multi speciality மருத்துவமனையில் துவங்கி இந்த மராத்தான் அவினாசி ரோடு கேஎம்சிஹெச் பிரதான மருத்துவ மையத்தில் நிறைவடைந்தது. இதில் மருத்துவர்கள், மருத்துவத்துறை சார்ந்தவர்கள், செவிலியர்கள், மாணவர்கள் உட்பட சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக துவக்க விழாவில் பேசிய கேஎம்சிஹெச் மருத்துவமனை தலைவர் டாக்டர் நல்லாஜி பழனிசாமி, கோவையில் கேஎம்சிஹெச் சார்பாக முதல் மராத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் நடைபெற்றது. பல்வேறு நோய்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இதுபோன்ற மராத்தான்களை நடத்துகிறோம். குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய இருதய நோய்கள் முன்கூட்டியே கண்டறிந்து உரிய சிகிச்சைகள் எடுத்துக்கொள்வதின் அவசியம் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துவது இந்த வருட நிகழ்ச்சியின் நோக்கம் என்று அவர் குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் கேஎம்சிஹெச் செயல் இயக்குனர் டாக்டர் அருண் பழனிசாமி உட்பட மருத்துவமனை நிர்வாகிகள், மருத்துவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். விழா நிறைவில் மராத்தான் நிகழ்ச்சியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு தொகையும் கலந்து கொண்டவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன.
கேஎம்சிஹெச் நடத்தக்கூடிய இந்த இருபத்தி ஒம்போதாவது கோவை மாரத்தான் அந்த நிகழ்ச்சி வந்து அரௌண்ட் ஆறாயிரம் பேர் கலந்துருக்காங்க. அத்தனை பேருக்கும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் போக்குவரத்தில் சின்ன மாறுதல் ஏற்படுத்தி அவங்க சேஃபாக போகிறதுக்கான இது விஷயங்களை வந்து காவல்துறை உறுதி செஞ்சுருக்கு. அதே போல் இந்த மோர மேரத்தானுடைய பர்பஸ் வந்து டைனி ஹார்ட்ஸ் அண்ட் மைட்டி மைல்ஸ்ன்ற தீம். இது மூலிமா சின்ன குழந்தைங்களுக்கு வரக்கூடிய இந்த ஹார்ட் இஷ்யூஸ், ஏதாவது கன்ஜினிட்டல் ஹார்ட் இஷ்யூஸ் இருந்ததுனாக்கா அதை வந்து ஆரம்ப காலத்தே கண்டறிஞ்சு அதை சரி பண்ணுறதுக்கான வழிவகை செய்யணுன்றத ஒரு அவேர்னஸாக வச்சுருக்காங்க. இந்த மேரத்தான் வெற்றி பெற என்னோடய வாழ்த்துக்கள். Thank you.
எல்லோருக்கும் காலை வணக்கங்கள். இன்னைக்கு டிசம்பர் ஏழாம் தேதி கோயம்புத்தூரில் சூலூர் ஹாஸ்பிட்டலிருந்து கோவை மராத்தனுங்கிறது இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆண்டுதோறும் நாங்கள் வந்து டிசம்பர் மூணாவது வாரத்தில் கோவை மாரத்தான் வந்து இருபத்தி ஒன்பது வருஷமாக நடத்திட்டு இருக்கோம். இந்த வருஷம் டிசம்பர் செவன்த் நடத்துகிறோம். இதோடைய பர்பஸ் என்ன அப்படின்னா, கா என்ன எதுக்காக இந்த கோவை மாரத்தான் ஆரம்பித்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஆரம்பித்தோம். அது எதுக்கு ஆரம்பித்தோம்னா, எல்லாருமே மக்கள் எல்லோரும் ஹெல்த்தியாக இருக்கணும், உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கணும். அதை வந்து உணர்த்துறதுக்காக தான் இந்த கோவை மராத்தான்ங்கிற ஒரு ஒரு முயற்சி எடுத்தோம். அது இந்த எல்லாரும் இப்போ நம்ம கோ எல்லோரும் மராத்தான் எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் வந்து ஆரம்பித்தது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து பண்ணிகிட்ருக்கோம். இதில் பர்பஸ் இதுதான், எல்லோரும் ஹெல்த்தியாக இருக்கணும், எல்லோரும் நடக்கணும், எல்லோரும் ஹெல்த்தியாக இருக்கணும், நோய் நொடி இல்லாத இருக்கணுங்கிறத எங்களுடைய ஒரு குறிக்கோள். ஒவ்வொரு வருஷமுமே நாங்கள் ஒரு தீம் எடுப்போம், ஒரு கொள்கை எடுப்போம், ஒரு ஒரு முக்கியமான முடிவு எடுப்போம். அதுபடி இந்த வருஷம் ஜனங்களுக்கு உணர்த்தலுக்கு என்னத்துக்கு ஆரம்பித்தோம்னா, குழந்தைகளுக்கு பிறக்கிற போதே ஹார்ட்லலாம் மிஸ்டேக் வரும். அந்த மிஸ்டேக்கெல்லாம் நீங்கள் பார்த்து உடனே க கண்ணு கவனித்து அதையெல்லாம் டாக்டர்களுக்கு கா பார்க்க கண்டுபிடிச்சி அந்த அவங்களுக்கு உடனே வைத்தியம் பண்ணிட்டோம்னா அவங்க நார்மலாக ஹெல்த்தியாக லைஃப் லாங் இருப்பாங்க. அதுதான் இந்த பர்பஸ் ஆஃப் the இந்த சில்ட்ரன்ஸு ஹார்ட்டு சம்மந்தமான ஒரு உணர்ச்சி இந்த தடவை ஆரம்பிச்சிருக்கோம். டெனி ஹார்ட்ஸு மைட்டி மைல்ஸ்ன்னு ஒரு தீமு. இது கா இதோடைய ஹார்ட்டெல்லாம் நம்ம குழந்தைகளுடைய பிறக்கிறதுலேருந்து குழந்தைகளுக்கு ஹார்ட்டு கரெக்டாக இருக்கணும்னு பார்க்கணும். அதுதான் பர்பஸ்ஸு. அதை உணர்த்துக்காக தான் இந்த கோவை மரத்தான் இந்த தடவை. ஒவ்வொரு வரும் வருஷம் ஒன்று பண்ணுவோம். இந்த வருஷம் போன வருஷம் கேன்சர் பற்றி பண்ணோம், இந்த வருஷம் இந்த ஹார்ட் பற்றி பேசுகிறோம். அதனுடைய பர்பஸ் ஒன்றுதுன்னா எல்லாத்துக்கும் தெரியணும், ஹார்ட்டு குழந்தைகளுக்கெல்லாம் ஹார்ட்டு பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் பர்பஸ்ஸு. இதுக்கு நம்ம கோவை மாநகரத்தில் இருக்க காவல்துறையினர் எப்போவும் நம்ம கூட இருப்பாங்க. நான் இந்த ஒவ்வொரு இடத்துலேருந்து வருவோம், நடத்துவோம். அதுக்கெல்லாம் இந்த காவல்துறையினர் தான் எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறாங்க. இந்த வருஷம் மிஸ்டர் கார்த்திகேயன் அவர் ஐபிஎஸ் அவர்கள் எங்கள் கூட இருந்து நீங்கள் தான் பார்த்துருப்பீங்க, அழகாக கூட இருந்து எல்லாம் நடத்தி கொடுத்துட்ருக்காங்க. அவர்களுக்கு கோவை மருத்துவ மையத்தின் சார்பில் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.